சற்று முன்பு ஒட்டுமொத்தமாக திமுகவின் காலடியில் எடப்பாடி பழனிசாமி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுகவின் காலடியில் விழுந்தே விட்டாயடா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில எடப்பாடி பழனிசாமியின் மீது தற்போது கடுமையான குற்றச்சாட்டு வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். குதிரை பேரத்திற்கு வலுவாக வழி கொடுத்து விட்டார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அப்படின்னே வந்து சொல்லலாம். யார் தோற்றாலும் ஜெயித்தாலும் பரவாயில்லை, நம்ம போட்டியிட வேண்டாம் விக்கிரவாண்டி தொகுதியில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவராக ஒரு எதிர்கட்சியாக போய் சொல்லும் போது ரொம்ப கேவலமா இருக்கு. தோத்தாலும் ஜெயிச்சாலும் நிக்கணுங்க, நின்று வாக்குகள் எவ்வளோ எடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்டிங் போடணுமா இல்லையா? ஸோ சும்மா எப்போ பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இது வந்து இடைத்தேர்தல், திமுகவினர் தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு வந்து வெல்வாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது ஒரு எதிர்கட்சியுடைய நியாயமா இருக்குமா? வாய்ப்பே இல்லை. எனக்கு சத்தியமா அதிமுக எதிர்கட்சியானே தெரியல. அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர்கிட்ட அரை சட்டமன்றம் உங்கள் கையில் உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆட்சிக்கு தேவையான அரை சட்டமன்றத்தை கையில் வைத்துக்கொண்டு இப்படி ஒட்டுமொத்தமாக திமுகவின் காலடியில் ஆளுக்கு ஆளுக்கு விழுந்தீங்கன்னா இது என்ன கதைன்னு எனக்கு சத்தியமா புரியல. இந்த ஒரு நிலையில தான் திரா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்ப விக்கிரவாண்டியில கிளீன் ஸ்வைப் பண்ண போறாங்க. அதாவது முழுமையான அலையோடு தேர்தலை வெற்றி கொள்ள போறாங்க. ஸோ இது என்ன கணக்குன்னே தெரியல. ஒரு முறை அறிவிச்சிட்டாங்கன்னா அறிவிச்சுதான், வேட்புமனு தாக்கல் எதுவுமே இல்லை. அப்போ அதிமுக காரெல்லாம் எங்கே போய் ஓட்டு போடுவான்? யாருக்கு ஓட்டு போடுவான்? ஒன்று பாமகவுக்கு ஓட்டு போடுவானா, இல்லை ஓட்டே போடாமல் இருப்பானா? இது இருக்குதுல்ல. இப்போ ஒரு தொகுதிக்கு அதிமுகவுக்குன்னு மட்டும் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவன் எங்கே ஓட்டு போடுவான்? கட்சியே போட்டியிடல, அப்போ அந்த கட்சி எங்கே போயிருக்கும்? அந்த கட்சி எதுக்கு ஓட்டு போடும்? நோட்டாவுக்கு ஓட்டு போடுவான். நீங்கள் பரவாயில்லைங்க, இப்படி கூட பண்ண வேணாம், வெளியிலிருந்து அதை ஒன்று உண்மையை சொல்லணும். ஆள் பலம், அதிகார பலம் இதெல்லாம் தாண்டி வெளில போவது அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பதினோராவது தேர்தல் இது. இதிலும் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை பெற்று விடுவோம் என்ற ஒரு பதற்றத்தின் வெளிப்பாடாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சும்மா போட்டு பொளந்து எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே எடப்பாடி பழனிசாமி அன்சாட்டிஸ்பேக்ஷன் லீடராக மாறிட்டார். ஸோ எப்படி இருந்த ஒரு கட்சியை எப்படி ஆக்கி நாசமாக்கி ஒன்றுமே பண்ண முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்ன்னும் போது உண்மையிலே வந்து வருத்தம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இருக்கிறது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. உண்மையில் ஒட்டுமொத்தமாக திமுகவின் காலடியில் விழுந்தாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ திமுகவை அடகு வைத்து விட்டு என்னென்ன பேச்சு பேச போகிறாங்கன்னு பாருங்க. இனிமேல் இனிமேல் தான் ஆட்டமே இருக்குது. அது என்ன சொல்கிறதுனே எனக்கு சத்தியமாக தெரில. திமுக அப்படியேப்பட்ட இருந்த பார்ட்டி போய் இப்படி நாசம் பண்ணிட்டாங்க. சரி, அதிமுக எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் எல்லாம் நக்கின்னு தான் போச்சு இந்த எடப்பாடியால் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களே நேற்று கமெண்ட்ல கதறாங்க. ஸோ வெயிட் பண்ணி.